ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சிக்கன் பிரியாணியில் சிக்கன் எப்படி உடையாமல் நம்ம பிரியாணி தம் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு நமக்கு தேவையான சிக்கனை ஃபஸ்ட்டு எடுத்துகிட்டு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ரெண்டு ஸ்பூன் அரைச்ச சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வெறும் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, ஒரு கை கொத்தமல்லி புதினா, ரெண்டு பச்சை மிளகா, ஒரு தக்காளி எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வாணலையில் நம்ம கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றி அதை நம்ம சிக்கனை வந்து வதக்குறதுக்கு நீளமாக நறுக்கின வெங்காயத்தையும் அதோடு சேர்த்து நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி நம்ம தாளித்து எடுத்துக்கிறணும். அரை வேக்காடாக சிக்கனை வந்து நம்ம தாளித்து எடுத்துக்கிறணும். இதுக்கு தேவையான அளவு உப்பும் நம்ம சிக்கன் கலவை கலக்கையிலே நம்ம அதில் உப்பு சேர்த்து கலந்து இதை அரை அரை பதத்துக்கு நம்ம சிக்கனை வேக வச்சு எடுத்துக்கிறணும். இப்போ பிரியாணி தாளிக்கிறதுக்கு கால் லிட்டர் கோல்டு வின்னர் எண்ணெய், வாசனை இல்லாத எந்த எண்ணெயாக இருந்தாலும் ஓகே ஃப்ரெண்ட்ஸ். நாலு ஸ்பூன் நெய் ஊற்றி மூணு தக்காளி நீளமாக நறுக்கின பெரிய வெங்காயம் மூணு, ஆறு பச்சை மிளகா, மூணு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, கால் கிலோ சின்ன வெங்காயம் அரைச்சது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்துட்டு ஒரு ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கலந்து கிரேவி ஆகிற அளவுக்கு நம்ம வெயிட் பண்ணதுக்கப்புறம் இரநூறு எம்எல் தயிர் சேர்த்து இதோட நல்லா கலந்து எடுத்துட்டு ஒரு முழு எலுமிச்சம்பழம் அதையும் கொட்டைகள் இல்லாமல் அதில் புழிஞ்சு நம்ம ஊற்றிடணும். அதுக்கப்புறம் நம்ம பிரியாணி மசாலாக்குன்னு நம்ம பட்டை, கிராம்பு, ஏலக்காய் எல்லாம் சேர்த்து அரைச்சி மசாலா தயார் பண்ணியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் சேர்த்து இதோட கலந்தாதான் பிரியாணி டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அதுவும் ரெண்டு ஸ்பூன் சேர்த்து இன்றைக்கி நான் ஒரு படி அரிசிக்கு ரெண்டு படி தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். சிக்கனில் நான் எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்கவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அது சிக்கனில் இது வெந்து வெற வேகையில் வந்த தண்ணி தான்.
பிரியாணி கிரேவி வந்து நமக்கு தண்ணி ஊற்றுனது வந்து கொதி வந்துருச்சு. அதுக்கு நமக்கு தேவையான அரிசியை அதோடு சேர்த்துடணும். சேர்த்து அதுக்கு தேவையான அளவு உப்பும் சேர்த்து தண்ணி இல்லாமல் நல்லா கலந்து எடுத்துக்கிறணும். இப்போ சோறு நல்லா வெந்து வந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்க சிக்கனையும் அதோடு சேர்த்து இப்படி மேலே மேலே மூடி விட்டு இப்போ நான் வீடியோவில் காட்டுற மாதிரி நீங்கள் மூடி விடுங்க. மூடி விட்டுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி பத்து நிமிஷத்துக்கு கீழே தோசைக்கல் வச்சு அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ண பிரியாணியை வச்சு தம் போட்டு இறக்குனா பிரியாணி தயாராகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வாட்டி நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சிக்கன் உடையாமல் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.